வேலைநிறுத்தத்தில் இறங்கிய மருத்துவ வல்லுநர்கள் மற்றும் தபால் துறையினர். அரசாங்கத்தின் முதல் பட்ஜெட் மூலம் அரசு துணை மருத்துவ நிபுணர்களின் கொடுப்பனவுகளை குறைப்பதற்கு எதிராக இன்று 18ஆம் திகதி அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட சுகாதார நிபுணர்கள் கூட்டமைப்பு முடிவு செய்துள்ளது. அதன்படி இன்று காலை 7 மணி முதல் நாடு முழுவதும் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் இந்த வேலை நிறுத்தம் நடைபெறும் என்று சுகாதார நிபுணர்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. துணை மருத்துவ நிபுணர்களின் கூட்டு வாரியத்தைச் சேர்ந்த 7 தொழிற்சங்கங்களும் துணை மருத்துவ சேவைகள் கூட்டு முன்னணியைச் சேர்ந்த 11 தொழிற்சங்கங்களும் இந்த வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. நேற்று 17ஆம் திகதி நிதி அமைச்சக அதிகாரிகளுடன் தங்கள் பிரச்சினை தொடர்பாக நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் இந்த வேலை நிறுத்தம் நடத்தப்படுவதாக சுகாதார நிபுணர்கள் சங்கத்தின் இணை அழைப்பாளர் உப்புல் ரோஹன தெரிவித்தார். இன்று காலை 7 மணி முதல் நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளில் சுகாதார வல்லுநர்களும் அடையாள வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். தங்கள் ஊதிய முரண்பாடுகள் தொடர்பாக நிதி அமைச்சகத்துடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சுகாதார வல்லுநர்கள் கூட்டமைப்பின் தலைவர் ரவி குமுதேஷ் கூறுகிறார். ஆனால் அவசர அவசிய மற்றும் உயிர் காக்கும் சேவைகள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் அனைத்து புற்றுநோய், மகப்பேறு மற்றும் சிறுநீரக மருத்துவமனைகள் மற்றும் தேசிய மனநல சுகாதார நிறுவனம் ஆகியவற்றில் இந்த அடையாள வேலை நிறுத்தம் செயல்படுத்தப்படாது என்றும் அவர் குறிப்பிட்டார். உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
வணக்கம். இன்றைய சிலோன் மிரர் செய்திகளுடன் இணைந்துள்ளீர்கள். இப்போது விரிவான செய்திகளை பார்க்கலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். யாழில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் சுயேட்சை குழுவாக போட்டியிடுவதற்காக யாழ் தேர்தல் திணைக்களத்தில் இன்று கட்டுப்பணம் செலுத்தினார். இதன்போது அர்ஜுனா எம்பி கருத்து தெரிவிக்கையில்,
இப்போதைக்கு 5 பிரதேச சபை கட்டியிருக்கிறோம். முக்கியமாக சாவச்சேரி என்ற பிரதேச சபை, அதை விட யாழ்ப்பாணம், அதை விட பருத்தித்துறை, அப்படி 5 கட்டியிருக்கிறோம். நாளைக்கு பின்னரத்துக்குள்ள முழுக்க காட்டியிருக்கிறோம், 14 காட்டியிருக்கிறோம்.
வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் சுயேட்சை குழுவாக இத்தேர்தலில் போட்டியிட உள்ளோம். இதற்கமைய யாழில் உள்ள 5 உள்ளூராட்சி சபைகளுக்கு முதற்கட்டமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றோம். ஏனெனில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கு எம்மிடம் போதிய நிதி இல்லாததால் போட்டியிடும் வேட்பாளர்களிடமே அதற்கான நிதியை வழங்குமாறு கூட கேட்டிருக்கின்றோம். அவ்வாறு அவர்கள் வழங்கும் இடத்தே அந்த நிதியை நாம் மீண்டும் அவர்களிடம் கிடைக்கும் என்பதையும் அவர்களுக்கு தெரிவித்தும் இருக்கின்றோம்.
எமக்கான பணம் வந்த பின்னர் அந்த நிதியை நிச்சயம் அவர்களிடமே வழங்குவோம். இதன் அடிப்படையில் வடக்கு கிழக்கு முழுவதும் உள்ள சபைகளுக்கு தொடர்ந்தும் நாம் கட்டுப்பணத்தை செலுத்த உள்ளோம். இவ்வாறு அனைத்து சபைகளுக்கும் கட்டுப்பணத்தை செலுத்தி சகல இடங்களிலும் தேர்தலில் போட்டியிடுவோம். இதேவேளை யாழ் மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளராக எனது செயலாளர் சட்டத்தரணி கௌசல்யாவை நிறுத்தவுள்ளோம். எங்களிடம் ஒளித்து மறைக்கும் எண்ணங்களோ சிந்தனையோ இல்லை. ஆகவே வடகிழக்கில் சகல சபைகளிலும் நாம் போட்டியிடுகின்ற போது தமது முழுமையான ஆதரவை மக்கள் வழங்க வேண்டும். அவ்வாறாக மக்கள் தமது ஆதரவை எமக்கு வழங்குவார்கள் எனவும் எதிர்பார்க்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
இல்லை இடம் இப்போ கிழக்குலையும் போட்டு கொண்டிருக்கோம். இப்போ வவுனியா கட்டுப்படுது, அங்கே கிழக்குலையும் கட்டுப்படுது, திருவண்ணாமலையும் கட்டுப்படும். நாளைக்கு வடக்கு கிழக்கு முழுக்க போடுறோம்.
எந்தெந்த உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்க முடியும் என்றது
யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீங்களா இல்லாட்டி முழுக்க இருக்கிறீங்க?
உங்களுக்கு?
எல்லாரும் வழமையாக சொல்கிறது 17ஐயும் பிடிப்போம், ஆனால் இம்பாசிபிள் தானே. நான் நினைக்கிறேன் இந்த முறை ஒருத்தருக்குமே ஆட்சி அமைக்கிற அளவுக்குரிய இது வராது. இப்போ அதான் ரியாலிட்டி. சும்மா கவர்மெண்ட்டாக சொல்லலாம் நாங்கள் 17ஐயும் பிடிப்போம் என்று வரான்னு நினைக்கிறேன். நினைக்கிறேன் பெரும்பாலும் ஒரு 60% எங்களுக்கு மெஜாரிட்டி வருமென்று எதிர்பார்க்குறேன்.
சில வேளைகளில் உங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்காத சபைகளில் கூட்டணி அமைப்பதாக இருந்தால் எந்தெந்த கட்சியோட கூட்டணி அமைக்கின்ற பிளான்கள் எதுவும்?
நாங்கள் இப்போ யோசிக்கிற வேண்டாம். போன முறை பாராளுமன்ற தேர்தலில் எல்லாரும் எனக்கு அடித்தது. கடைசி என்ன நடந்ததுன்னு சொன்னால் தமிழர்கிட்ட கதிரையில் இல்லாமல் போய் ஒரு தேசிய என்பிபி இப்போ நான் பாராளுமன்றத்தில் நாங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கதைக்க வழிக்கிடைக்கு மற்ற பக்கம் இருந்த கத்துறேன்டா யாழ்ப்பாணம் எங்கள்கிட்ட என்று சொல்லி ஒரு கதை ஒன்று என்பிபி கதைக்கணும். ஸோ அப்போ இந்த முறை நாங்கள் அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன்னு சொன்னால் நான் எந்த தமிழ் கட்சியோடையும் சேர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். அப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று நாங்கள் இப்போ சில நேரம் யோசிக்கலாம். இப்போ நாங்கள் என்பிபி கட்சியோக்கு நாங்கள் ஓட் போட்டால் தான் அவ வந்து உள்ளூராட்சி சபையில் எதுவும் செய்வினம்னு உங்களுக்கு தெரியும். நான் இந்த டிசிசி மீட்டிங்லையும் நான் அடிபடுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை தவிர பாராளுமன்றத்திலையும் நான் கதைக்கிற சில விஷயம் பார்த்துருப்பீங்க. நான் எல்லாமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட தான் கதைக்கிறேன். எடுத்து பார்த்தா வடக்கு மாகாண சபைக்கு சரியான குறைவாக தான் வருது. வடக்கு மாகாண சபைக்கு நான் இப்போ எஜுகேஷனை பார்த்தா 4.5 வீதம் தான் மொத்தத்திலேயே 4.5 வீதம் தான் எங்களை யாழ்ப்பாணத்தை தந்திருக்கிறேன். கிழக்கு மாகாணத்துக்கு 5.4 வீதம். இப்போ விவசாயத்துறை எடுத்து பார்த்தா சைபர். மற்றது இப்போ எங்கள்ட சுற்றுலாத்துறை எடுத்து பார்த்தா இப்போ மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்னா அந்த புத்தகத்தை பற்றி கேட்டால் ஒருத்தருமே பதில் சொல்கிறாங்க இல்லை. இப்போ எங்கள்ட மீன்பிடிக்கு பார்த்தீங்கன்னா மீன்பிடிக்கு 480 மில்லியன் இருக்குன்னு சொல்லி அந்த புத்தகத்தில் இருக்குது. அமைச்சர்கிட்ட கேட்டால் அமைச்சர் அது பதில் சொல்கிறாரு எங்கே அந்த காசாமண்டு. ஆனால் சொல்கிறாரு இப்போ குறியட்டுவானுக்கு தன் பௌத்கலிக சல்லியில் 5 பில்லியன் அல்லது 5 பில்லியன் இல்லை 500 மில்லியனில் தான் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கார். இப்போ சிலதுகள் அந்த புத்தகத்திலையும் இல்லை. மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்டில் 250 மில்லியன் தாண்டின சகலதையும் அந்த புத்தகத்தில் இருக்கணும். என்றால் இப்போ அரசாங்கத்தின் இப்போ இதுவும் படி பார்த்தேன், அவை சொல்ற கதையும் படி பார்த்தா தாங்களே எல்லாத்தையும் செய்வோம், ஒன்று தேவையில்லைன்னு சொல்லினோம். நினைக்கிறேன் நல்ல ஒரு ஒப்போசிஷன் இருக்கணும்ன்றதால நான் நினைக்கிறேன் இந்த முறை தற்சமயம் வெல்லாத இடங்கள்ல வேற ஒரு தமிழ் கட்சி ஒன்று வெல்லுமா இருந்தா அவைக்கு நாங்கள் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு தயாராகும். தற்சமயம் எனக்கு மெஜாரிட்டி இருந்து வேற ஒரு தமிழ் கட்சி சேர்ந்தா காணுமெண்டா நாங்கள் அவரோட சேர்றதுக்கும் இருப்போம். முக்கியமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து இப்போ என்னோட வடிவாக கதைக்கிறவர். அது மாதிரி டிஎன்ஏம் சில நேரங்களில் வடிவாக கதைக்கிறது. அப்படி நான் தமிழர் இதில் நான் ஒற்றுமையாக நிற்கிறதுக்கு எப்பவுமே தயாராக இருக்கு. இது மட்டுமில்லை, பாராளுமன்றத்தில் 6 எம்பி மேலும் இருக்கிறோம். அதுல 3 பேர் தமிழ் தேசிய கட்சியில நிற்கிறோம். தமிழ் தேசியம் கதைக்கிறது நான் உண்டு, ஸ்ரீதரன் ஐயா உண்டு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உண்டு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து இவ்வளவு நாளும் என்னோட கதைக்கல, பட் இப்போ அவர் என்னோட கதைக்கிறவர். அப்படியான இடத்துல நானும் கூட யோசிக்கிறேன், தச்சம் எனக்கு என்ன யாராவது பிடிக்காட்டி நீங்கள் இன்னொரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்கிறது நல்ல நினைக்கிறேன். அதான் எந்த அபிப்பிராயம். இது இப்போ என்னென்றால் உண்மையாக எங்களுக்கு காசு தான் சரியான பிரச்சனையாக இருக்குது. நான் நேற்று வரைக்கும் நான் எல்லார்ட்டையுமே 5000 சேர்க்க சொன்னேன். நான் சரியான ஓப்பன். ஆனால் என்னென்றால் இப்போ முன்னாள் போராளிகள் மற்றது கூலி தொழில் செய்கிறார்கள் எல்லாரையும் நாங்கள் நினைச்சிருக்கிறோம் இதில். அதில் இப்போ அவையிட்ட 5000 ரூபா கேட்கல. எனக்கு இந்த விடிய ஒரு கோல் வந்து சரியான கவலையான விஷயம் என்றால், டாக்டர் நான் தென்மராட்சியிலேருந்து காய்க்கிறேன், ஒரு 2000 பேங்க்ல இப்போ போடுறதுக்கு நிற்கிறேன். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் எந்த இதில் கேட்கறதுக்கு உங்களை யார் எடுத்திருக்கணுமென்று. இல்லை, நாங்கள் ஒன்றுலையுமே என்ன எடுக்கல எங்களை. ஆனால் நான் டாக்டர் என்னோட இந்தியான் நேற்றையான் கூலி சம்பளத்தில் 2000 இருக்குது போடுறதுக்கு எனக்கு சரியான கவலையாக இருந்தது. இப்போ 1-2 பேர் இப்போ தந்திருக்கணும். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட 6,70,000 ரூபா கிட்ட 5 பிரதேசக்கூடிய காசை கட்டியிருக்கணும். எங்களை சுயேட்சை குழு வேண்டபடி 5000 ரூபா காசு ஒரு ஆளுக்கு, அது சரியாக தாங்க இல்லாமல் இருக்குது. பட் நகரன் எங்களுக்கு ஆக்கள் பிரச்சனை இல்லை. இப்போ கிளிநொச்சி ஃபுல்லாக ஆக்கள் லிஸ்ட் அடி கட்டுறதுக்கு காசு இல்லை. அதே மாதிரி இப்போ வவுனியா இப்போ தான் கௌசல்யா இப்போ கால் பண்ணி சொல்லியிருக்க கட்டுங்கன்னு சொல்லி ஆளாளுக்கு நீங்கள் உங்களை 5000 ரூபா போடுங்க இங்கே அது வேண்டி நாங்கள் இருக்கிற தரேன். இந்த கார் பிரேக் டவுன் ஆகிட்டு அவர் 5 லட்சம் ரூபா காசு வச்சுருந்தா ஸ்க்ரீன்ஷாட்டும் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த காசு எடுத்து தான் இதில் கட்டியிருக்கு. பட் யாராவது தெரியும், பிரச்சனை இல்லை. ஆக்கள் பிரச்சனை இல்லை ராசாங்களுக்கு. எங்களுக்கு அந்த கட்டுப்பணம் அது 5000 ரூபா சுயேட்சை குழுவுக்கு தாங்கிடல, அது அவ்வளோ பெரிய அமௌண்ட் கூட.
யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்க முடியும்?
கௌசல்யா நரேந்திரன். நாங்கள் ஒன்றும் ஒழிக்கிறேன். இப்போ நாங்கள் காமராஜர் மாதிரி ஒரு ஆளை கொண்டு வர கொண்டு போட்டு வானத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் இந்த முறையும் சொல்றேன் உங்களுக்கு என்ன ஒரு ஓப்பனாக உண்டு. எங்களோட மாகாண சபையில், வடக்கு மாகாண சபையில் இளஞ்செழியன் ஐயா தன்னுடைய நீதித்துறையிலிருந்து விலக்கு வர இருந்தால் அவர் என்னோட தான் நிற்பார். அவர் என்னோட நிற்பார் இல்லை, நான் அவரோட நிற்பேன். எங்களுடைய கட்சிக்கும் அவரை தலைவராக நாங்கள் அவரை தான் எடுத்துக்கொள்வோம்.
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமை இப்பொழுது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஓமா
மே மாதம் அது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகிறது. அது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு?
ஓமாப்போ அது என்னன்னா தெளிவாக சொல்கிறேன். செப்டம்பர் மாதம் நான் அதை போட்டு நான் ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துக்கோங்க. செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி என்ன டிஸ்குவாலிஃபை பண்ணுறேன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறேன்னு கடிதம் அடிச்சிருக்கணும். அதை விட அது சம்பந்தமான வழக்கு போய் அது அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ் என்று சொல்றது, அதாவது அவ ஒரு வழக்கு போட்டால் நாங்கள் பதில் சொல்றது, அதுக்குரிய ரெண்டாவது இன்னொரு ஆக்ஷன், அப்படி 5ஆம் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ் எடுத்திருக்கணும். அப்போ நான் அந்த லோயர்கிட்ட கூட சொன்னேன், நான் என்னென்றால் நீங்கள் அது இதில் பெருசாக நாங்கள் பொறி பண்ண தேவையில்லை. ஏனென்றால் நான் எப்படியோ மாகாண சபை வரைக்கும் அது நானே முதலே சொல்லிட்டேன். அப்போ மற்ற சில பேர் சொல்லி என்னென்னா, நாங்கள் அந்த வழக்கால தான் நான் விடுறேன். உங்களுக்கு தெரியும், நான் சென்ட்ரல் காலேஜ் இருந்து வெளியால வந்தவன சொன்னான், 2 சீட் வின் பண்றேன்னு நினைச்சுக்கொள்ளுங்க, எனக்கு 2.5 வருஷம், கௌசல்யா 2.5 வருஷம் முதலே சொன்னான்.
யாழ்ப்பாணத்தில் தற்போது நிலவும் அதிக வெப்பத்தை தாங்க முடியாமல் நீர்ச்சத்து இழப்பால் பள்ளி ஆசிரியை ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் மதியம் கொக்குவில் ராமகிருஷ்ண வித்தியாலயத்தை சேர்ந்த பிரியதர்ஷினி கனகரத்னம் என்ற 53 வயது ஆசிரியை இந்த சோகத்திற்கு ஆளானார். அவர் மாணவர்களுக்காக கூடுதல் வகுப்பு நடத்த பள்ளிக்கு வந்தபோது நீரிழப்பு காரணமாக மயங்கி விழுந்து பின்னர் மாரடைப்பால் இறந்தது யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் நடந்த பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. கடந்த வாரமும் யாழ்ப்பாணத்தில் பள்ளி ஆசிரியர் ஒருவர் இதேபோல் அதிக நீர்ச்சத்து இழப்பால் உயிரிழந்தார். கொக்குவில் போலீசார் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நடத்திய பின்னர் இறந்த ஆசிரியையின் உடலை இறுதி சடங்கிற்காக உறவினர்களிடம் ஒப்படைத்தனர். தமிழரசுக் கட்சி கிளிநொச்சியில் வேட்புமனு தாக்கல். கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி, பச்சிலைப்பள்ளி ஆகிய இரு பிரதேச சபைகளுக்குமான வேட்புமனுக்களை இலங்கை தமிழரசுக் கட்சி நேற்று தாக்கல் செய்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் வடக்கு மாகாண மேனாள் கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா, கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை செயலாளர் வீரவாகு விஜயகுமார், மேனாள் தவிசாளர்களான அருணாச்சலம் வேலமாலிகிதன், சுப்பிரமணியம் சுரேன் உள்ளிட்ட தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை உறுப்பினர்களின் பங்கேற்போடு இரு சபைகளுக்குமான வேட்புமனுக்கள் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று நண்பகல் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பேச்சுவார்த்தை தோல்வி, மருத்துவமனை வேலை நிறுத்தம் அறிவிப்பு. சுகாதார தொழில் வல்லுநர்கள் கூட்டமைப்பு இன்று காலை 7 மணி முதல் 24 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தை மேற்கொள்ள முடிவு செய்துள்ளது. நிதி அமைச்சக அதிகாரிகள் மற்றும் சுகாதார தொழில் வல்லுநர்கள் கூட்டமைப்பின் பிரதிநிதிகளுக்கு இடையே நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ரவி குமுதேஷ் இதனை தெரிவித்தார். வாகனங்கள் சுங்கத்தில் சிக்கின. வாகனங்களின் விலை உயர்கிறது. புதிய இறக்குமதி விதிமுறைகள் காரணமாக சுமார் 400 வாகனங்கள் 20 நாட்களுக்கு மேலாக இலங்கை சுங்கத்தில் சிக்கியுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட உற்பத்தி தேதியை குறிப்பிடுவது அரசாங்கத்தால் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது சவாலானது என்று சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே கூறினார். அதன்படி இந்த முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு அதிகாரிகளிடம் அவர் கேட்டுக்கொள்கிறார். வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் வாங்குபவர்களை ஊக்கமிழக்க செய்யலாம் என்றும் தாமத கட்டணங்கள் காரணமாக வாகனங்களின் விலை 40,000 ரூபாயில் இருந்து 50,000 ரூபாய் வரை உயரும் என்றும் அவர் கூறினார்.
பட்டளந்தையில் சித்திரவதைக்கு ஆளான பலர் சாட்சியம் அளிக்க தயாராக உள்ளனர். குற்றவாளிகள் அனைவருக்கும் தண்டனை வழங்கப்படும். 88 தொடக்கம் 89 காலகட்டத்தில் பட்டலந்தை சித்திரவதை கூடத்தில் சித்திரவதைக்கு ஆளான ஏராளமானோர் அதற்கு சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தாம் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுவதாகவும் யாரையும் அவதூறு செய்ய விரும்பவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அதன்படி எதிர்காலத்தில் இந்த சித்திரவதை கூட சம்பவத்தில் தொடர்புடைய பலர் சட்டத்தின் முன் தண்டனை அனுபவிக்க நேரிடும் என்றும் அவர் கூறினார். டெலிகிராம் உரிமையாளர் பிணை நிபந்தனையில் மாற்றம். டெலிகிராம் செயலியின் உரிமையாளர் பாவெல் டிராப் பிரான்சை விட்டு வெளியேற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் பிரான்சை விட்டு வெளியேறக்கூடாது என்பது பிணை நிபந்தனைகளுள் ஒன்றாக இருந்தது. தற்போது அந்த நிபந்தனைகள் தற்காலிகமாக தளர்த்தப்பட்டுள்ளன. டெலிகிராம் செயலியில் தீவிரவாத சட்டவிரோத தகவல்களை அவர் கட்டுப்படுத்த தவறினார் என்பதையொட்டி பல குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்குகின்றார். சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் டுரோவ் பாரிசுக்கு அருகே விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். பிறகு அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டது. தற்போது அவர் பிரான்சை விட்டு பல வாரங்களுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக AFP செய்தி நிறுவனம் தெரிவித்தது. டுரோவ் மார்ச் 15ஆம் திகதி துபாய்க்கு புறப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இந்தியாவில் அதிக காலம் இருந்ததால் பிரிட்டனில் இருந்து நாடு கடத்தப்படும் நிலையில் வரலாற்று ஆய்வாளர். ஆராய்ச்சி செய்வதற்காக India சென்று வந்த இந்திய வரலாற்று ஆய்வாளர் டாக்டர் மணிகர்ணிகா தத்தா அனுமதிக்கப்பட்ட நாள்களை காட்டிலும் அதிக காலம் எடுத்துக்கொண்டதற்காக தற்போது பிரிட்டனில் இருந்து நாடு கடத்தப்படும் மிரட்டலுக்கு ஆளாகியுள்ளார். பிரிட்டனில் 12 ஆண்டுகளாக வசித்து வருவதுடன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் போன்ற மதிப்புமிக்க கல்விக் கழகங்களில் பணியாற்றியும் உள்ளார் இவர். இருப்பினும் ILR எனப்படும் காலவரையறையற்ற விடுப்புக்கான அவரது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. ஒருவர் காலவரம்பு இன்றி பிரிட்டனில் வசிக்கவும் பணியாற்றவும் படிக்கவும் ஒரு வகை குடிநுழைவு தகுதியாக இந்த ILR விளங்குகின்றது. தத்தாவின் கல்விசார் பணிக்கு இந்திய ஆவண காப்பகங்களை நாடுவது இன்றியமையாத ஒன்று. எனவே அவர் அடிக்கடி பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. பிரிட்டிஷ் உள்துறை அமைச்சின் விதிமுறைகளின்படி ILR விண்ணப்பதாரர்கள் 10 ஆண்டுகளில் 548 நாள்களுக்கு மேல் வெளிநாட்டில் இருக்க முடியாது. ஆனால் தத்தா 691 நாள்கள் வெளிநாட்டில் இருந்துள்ளதாக தி கார்டியன் தெரிவித்துள்ளது. தமது பணி காரணமாகவும் விசா நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்வதற்காகவும் ஆய்வுக்காக அவர் மேற்கொண்ட பயணங்கள் அத்தியாவசியமானவை என்று சட்ட வல்லுநர்கள் கூறியுள்ளனர். கல்விசார் பணிக்கு வெளிநாட்டில் ஆராய்ச்சி மேற்கொள்வது முக்கியம் என்றாலும் பிரிட்டனில் இருக்க வேண்டிய நாள்களை கருத்தில் கொண்டு ஒருவரது விண்ணப்பம் நிராகரிக்கப்படலாம் என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
நாட்டை விட்டு போக வேண்டும் என்ற மின்னஞ்சல் வந்தபோது எனக்கு ஒரே அதிர்ச்சி. இங்கே நான் 12 ஆண்டுகளாக இருக்கின்றேன். நான் ஆக்ஸ்போர்டில் படிக்க வந்ததில் இருந்து இங்குதான் எனது வாழ்க்கையின் பெரும்பகுதி இருந்துள்ளது. எனக்கு இப்படி நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று தத்தா தி அப்சர்வர் நிறுவனத்திடம் தெரிவித்தார். இதற்கிடையே தத்தாவின் கணவரின் ILR விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் தத்தா தானாக வெளியேறாவிட்டால் மீண்டும் நாட்டுக்குள் வர 10 ஆண்டுகள் தடை விதிக்கப்படுவதுடன் அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட அதிக காலம் தங்கியதற்கு தண்டனையும் எதிர்நோக்கக்கூடும் என்று உள்துறை அமைச்சு தத்தாவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த முடிவை எதிர்த்து தத்தாவின் வழக்கறிஞர் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் தன் முடிவை 3 மாதங்களுக்குள் மீண்டும் மதிப்பீடு செய்ய உள்துறை அமைச்சு சம்மதித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 16 அன்று காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இசையமைப்பாளர் AR Rahman இப்போது வீடு திரும்பியுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. ரஹ்மான் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இதயத்தில் வலி ஏற்பட்டதை தொடர்ந்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக முதலில் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் உடலில் நீரளவு குறைந்து போனதே காரணம் என்று மருத்துவர்கள் கூறியதாக NDTV போன்ற ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ரமலான் நோன்பை பின்பற்றி வருவதால் ரஹ்மான் உடலில் நீரின் அளவு குறைந்து போனதாக மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அவர் அபாய கட்டத்தை தாண்டிவிட்டதாகவும் தற்போது அவரின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். உள்ளூர் நேரப்படி காலை 7:30 மணிக்கு 58 வயது ரஹ்மான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக India டுடே உள்ளிட்ட ஊடகங்கள் தெரிவித்தன. ECG, எக்கோகார்டியோகிராம் உள்ளிட்ட சோதனைகளை மருத்துவர்கள் அவரிடம் மேற்கொண்டதாக செய்தி வெளியானது. ரஹ்மான் ஏஞ்சியோகிராம் சிகிச்சையும் மேற்கொள்ளக்கூடும் என்று அவர் அனுமதிக்கப்பட்டுள்ள மருத்துவமனையுடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள் கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியாவின் மாபெரும் இசைக்கலைஞர்களில் ஒருவராக கருதப்படும் ரஹ்மான் மார்ச் 15 சனிக்கிழமை இரவு இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் இருந்து நாடு திரும்பினார். அமெரிக்க அரசின் ஆதரவில் இயங்கும் ஊடகங்களுக்கு இனி நிதி உதவி இல்லை. வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா, அரசு நிதியை நம்பியிருக்கும் மற்ற ஊடகங்கள் ஆகியவற்றுக்கு வழங்கப்பட்டு வரும் நிதியை அதிபர் ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார். இதற்கான உத்தரவை சனிக்கிழமை ட்ரம்ப் பிறப்பித்தார். அந்த செய்தி ஊடகங்கள் யாவும் தகவல் போர் தொடுக்கும் சீன ரஷ்ய தகவல் நிறுவனங்களை எதிர்கொள்வதற்காகவே இருந்ததாக நம்பப்படும் நிலையில் அதிபரின் இந்த உத்தரவு வந்துள்ளது. Voice of America, Radio Free Asia, Radio Free Europe ஆகிய ஊடகங்களில் பணிபுரியும் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தங்கள் அலுவலகங்களுக்கு செல்ல இனி அனுமதி இல்லை என்றும் அவர்கள் தங்கள் அனுமதி அட்டை, மற்ற அலுவலக உபகரணங்கள் ஆகியவற்றை திருப்பி தந்துவிட வேண்டும் என்றும் அதிபரின் உத்தரவுப்படி அனுப்பிய மின் மடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ட்ரம்ப் ஏற்கனவே உலக உதவி திட்டங்களின் கீழ் வழங்கப்படும் நிதிக்கான முகவையை நிறுத்தி வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அவருடைய தற்போதைய உத்தரவு உலக ஊடகங்களுக்கு செய்தி தகவல்கள் வழங்கும் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா அமைப்பு மத்திய அரசின் கீழ் இயங்கும் தேவையற்ற அமைப்புகளில் ஒன்று என அதிபர் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார் என்று தெரிவிக்கின்றது. இது பற்றி எக்ஸ் தளத்தில் பதிவேற்றிய அதிபரின் வெள்ளை மாளிகை செய்தி பிரிவு அதிகாரி ஹேரிசன் பீல்ட் சுருக்கமாக நன்றி என 20 மொழிகளில் பதிவிட்டதாக கூறப்படுகின்றது. இது அந்த ஊடக நிறுவனம் பல்வேறு மொழிகளில் இயங்குவதை கேலி செய்யும் விதமாக தெரிகின்றது என அரசியல் விமர்சகர்கள் கருத்துரைத்தனர். வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா இயக்குனர் மைக்கேல் அவ்ரோமோவிட்ஸ் தமது நிறுவனத்தில் ஓய்வு எடுக்கும்படி கூறப்பட்ட 1300 பணியாளர்களில் தானும் ஒருவர் என்று தெரிவித்துள்ளார். வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா நிறுவனத்திற்கு பொறுப்பான முறையில் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டியுள்ளது. அதில் ஓரளவு முன்னேற்றமும் கண்டுள்ளோம். ஆனால் இந்த நடவடிக்கை எங்களது முக்கிய பணியை செய்ய விடாமல் தடுக்கின்றது என்று ஃபேஸ்புக்கில் குறிப்பிட்டார். கொகுவலையில் பள்ளி மாணவனிடம் பணம் பறிக்க முயன்ற நபர் கல்வீச்சில் பலி. கொகுவல பகுதியில் பள்ளி மாணவனிடம் பணம் பறிக்க முயன்ற நபரை அப்பகுதி மக்கள் கற்களால் தாக்கியதில் காயமடைந்து உயிரிழந்ததாக கொகுவல போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் அறிக்கைகளின்படி கொகுவல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட SDS Jayasinghe மாவத்தை மற்றும் மல்வத்தை சாலை சந்திப்பிற்கு அருகில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. சந்தேக நபர் பள்ளி மாணவனிடம் பணம் பறிக்க முயன்ற போது அதை கண்ட அப்பகுதி மக்கள் சந்தேக நபரை கற்களால் தாக்கி விரட்டியுள்ளனர். தாக்குதலுக்கு பிறகு சந்தேக நபர் அங்கிருந்து தப்பி சென்றதாக கொகுவல போலீசார் மேலும் தெரிவித்தனர். இருப்பினும் பின்னர் சந்தேக நபர் நுகேகொட நாளந்தாராம சாலையில் நடைபாதைக்கு அருகில் காயங்களுடன் விழுந்து கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கொகுவல போலீஸ் நிலைய அதிகாரிகள் காயமடைந்த சந்தேக நபரை அடையாளம் கண்டு உடனடியாக கலுப்போவில மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த சந்தேக நபர் உயிரிழந்ததாக போலீசார் உறுதிப்படுத்தினர். இந்த சம்பவம் குறித்து கொகுவல போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உயிரிழந்த நபரின் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மரணம் தொடர்பாக பிரேத பரிசோதனையும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.